அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 273 276 வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். கதிர் நலம் என் இரு கண்களில் கொடுத்தே அதிசயம் இயற்றெனும் அருட்பெரும் ஜோதி. அருள் ஒளி என் தனி அறிவினில் விரித்தே அருள் நெறி விளக்கெனும் அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகளில் கதிர் நலம் என் இரு கண்களில் கொடுத்தே அதிசயம் இயற்றெனும் அருட்பெரும் ஜோதி. அதாவது நன்மையே செய்கின்ற பிரகாசத்தை ஒளிவீச்சை என்னுடைய இரண்டு கண்களிலும் கொடுத்து அதிசயங்கள் பல இயற்றுக என்று அருளிய அருட்பெரும் ஜோதி. இதுதான் இந்த ரெண்டு வரிகளுக்கு விளக்கம். அது நம்ம எப்படி இது விளங்கிக் கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வள்ளல் பெருமானை பற்றி தொழுவூர் வேலாயுதனார் என்ற ஒரு அறிஞர், அவர் அடையாறு பிரம்மஞான சங்கத்துக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதுகிறாரு. அந்த கடிதத்தில் வள்ளலாரை பற்றி நிறைய குறிப்புகள் கொடுத்துருக்கிறார். அதில் ஒரு குறிப்பில் என்ன சொல்கிறாருன்னா, அவரது அதாவது வள்ளலாரின் பார்வை ஒன்றே மாமிசம் உண்ணும் பழக்கத்தை ஒழிக்க போதுமானதாக இருந்தது. அதாவது எதிரில் உள்ள ஒருத்தரை, மாமிசம் சாப்பிடும் ஒருவரை வள்ளல் பெருமான் கண்ணால் பார்த்தாலே அவர் அந்த மாமிசத்தை விடக்கூடிய அந்த நிலை ஏற்பட்டுவிடும் அவருக்கு அப்படின்னு சொல்லி அங்கே பதிவு பண்ணியிருக்கிறார். அப்போ இதிலிருந்து வள்ளலாருடைய பார்வையுடைய அந்த திறத்தை, அந்த ஒளி வீசக்கூடிய இதை மேலே சொன்னது மாதிரி கதிர் நலம் என் இரு கண்களில் கொடுத்தே அதிசயம் இயற்றனும் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு பதிவு பண்ணுறார்ல. இப்போ அந்த அளவுக்கு அவருடைய கண்களில் ஒளி இருந்தது அப்படின்னு அங்கே பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொன்று அவரை பற்றி ஒரு குறிப்பு, அவர் அதாவது வள்ளலார் நீண்ட நாசியும் பொறி பறக்கும் கண்களும் உடையவராய் இருந்தார் அப்படின்னு அங்கே பதிவு பண்ணுறாங்க. சரி, இதே இது பார்த்திங்கன்னா அகவலில் ஒரு வரியில் வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாங்கன்னா, பாருங்கள், அகவலில் உள்ள வரியை பார்த்தோம்னா, திருநெறி சாரி மன்னிக்கவும், அடைந்திடுமின் உலகீர் இங்கிது தருணம் கண்டீர் அருட்ஜோதி பெரும்பதி என் அப்பன் வருதருணம் கடைந்தளித்தி திரு அமுதம் கலித்தருத்தி எனக்கே காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம் இடைந்தொருசார் அலையாதீர் சுகம் எனைப்போல் பெறுவீர் யான் வேறு நீர் வேறு என்று எண்ணுகிலேன் உரைத்தேன் உடைந்த சமய குழி நின்று எழுந்து உணர்மின் அழியா ஒரு நெறியாம் சன்மார்க்க திருநெறி பெற்று வந்தேன். இங்கே வந்து என்ன சொல்கிறாருன்னா, காணாத காட்சிகளெல்லாம் காட்டுகின்ற தருணம் அப்படின்றாரு. அவரே வந்து என்ன பதிவு பண்ணியிருக்காருன்னா, என்னுடைய பார்வை, அதாவது என்னுடைய அறிவு அண்ட அண்டங்களுக்கு அப்பாலும் கடந்திருக்கிறது அப்படின்னே சொல்லி பேருபதேசத்தில் சொல்கிறார். ஸோ இதுவும் அதுவும் அங்கே ரிலேட் ஆகுது. அதே மாதிரி இன்னொரு ஞானசிரியில் இன்னொரு பாட்டில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சேர்ந்திடவே ஒருப்படுமின் சமரச சன்மார்க்க திருநெறியே பெருநெறியாம் சித்தியெல்லாம் பெறலாம் ஓர்ந்திடுமின் உண்ணுதற்கும் உறங்குதற்கும் உணர்ந்தீர் உலகமெல்லாம் கண்டிடும் ஓர் உளவை அறிந்திலீரே வார்ந்த கடல் உலகறிய மரணம் உண்டே அந்தோ மரணம் என்றால் சடம் எனும் ஓர் திரணமும் சம்மதியா சார்ந்திடும் அம்மரணத்தை தடுத்திடலாம் கண்டீர் தனித்திடு சிற்சபை நடத்தை தரிசனம் செய்வீரே. அதாவது இதுக்கு வந்து அகவல்ல இன்னொரு இடத்துல என்ன பண்ணுறாருன்னா, காண்பவையெல்லாம் காட்டுவித்து எனக்கே மாண்பதம் அளித்து வயங்கு சற்குருவே அப்படின்னு சொல்லியும் அகவல்லையும் ஒரு இடத்துல பதிவு பண்ணுறாங்க. வள்ளலாரே இன்னொரு இடத்துல திருவருட்பால எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, எவ்வுலகம் அண்டங்கள் எத்தனையும் நான் காண இவ்வுலகில் எந்தை எனக்களித்தான் எவ்வுயிரும் சன்மார்க்க சங்கத்தினை அடைய செய்வித்தே என் மார்க்கம் காண்பேன் இனி அப்படின்னு சொல்லியும் இங்கே பதிவு பண்ணுறார். ஸோ இது வரைக்கும் நாம் சொன்ன இந்த விஷயங்கள்லேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, வள்ளல் பெருமான் அந்த ஒளி வீசக்கூடிய கண்கள், அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அந்த அருளை பெற்ற அந்த ஒளி வீசக்கூடிய கண்களை பெற்றிருந்தார் என்பது தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி அவர் அதிசயங்களையும் இயற்றினார் அப்படின்னு சொல்லி அவருடைய வரலாற்று குறிப்பை பார்க்கும்போது அவர் செய்த அதிசயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுதான் இந்த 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 விஷயங்களோட இந்த இரண்டு வரிகளுக்கான விளக்கத்தை நிறைவு செய்கிறேன். நம்ம இப்போ அடுத்த ரெண்டு வரிகளுக்கு போவோம்.
அருள் ஒளி என் தனி அறிவினில் விரித்தே அருள் ஒளி அருள் நெறி விளக்கெனும் அருட்பெரும் ஜோதி. அதாவது வள்ளலார் வந்து எந்த ஒரு பள்ளியிலும் போய் பாடம் படிக்கலை, எந்த ஒரு குருட்டையும் போய் அந்த குரு மூலியமான அந்த கல்வியையும் கற்றுக்கொள்ளலை. ஆனால் மேற் சொன்ன வரிகளில் நம்ம என்ன சொன்னோம், அவருடைய அறிவு அண்ட அண்டங்களுக்கும் அப்பாலும் கடந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த அளவு அறிவு அவருக்கு எப்படி கிடச்சிது அப்படின்னா, அவர் வந்து அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருளை பூரணமாக பெற்றுக்கொண்டு விட்டார் அப்படின்றது தான் உண்மை. இதுதான் வந்து நம்ம அவரே சான்றாகவே சொல்கிறார். ஒரு பாடலில் என்ன சொல்கிறாருன்னா, வேத ஆகமங்களை வந்து நம்ம கற்றுக்கிற அவர் வந்து கற்றுக்கொள்ளவே இல்லையாமா, அது எல்லாமே அவர் அந்த பூரண அறிவு நிலையை பெற்றதுனால அவருக்கு கிடைச்சதுன்னு சொல்லி அவரே ஒரு பாடலை பதிவு பண்ணுறாரு. அந்த பாடலை படிக்கிறேன் பாருங்களேன். காரணம் இது புரி காரியம் இது மேல் காரண காரியம் கருவிது பலவாம் ஆரணம் ஆகமம் இவை விரிந்து உரைத்திடும் நீ அவை அடைந்திடன் மகனே பூரண நிலை அனுபவமுறில் கணமாம் பொழுதினில் அருதி எப்பொருள் நிலைகளுமே தாரணி தனிலென்ற தயவுடை அரசே தனி நடராச என் சர்க்குருமணியே. அதாவது பூரண நிலை அனுபவம், அதில் பூரண நிலை அனுபவமுறில் கணமாம் பொழுதினில் அருதி எப்பொருள் நிலைகளுமே. அதாவது அந்த ஆகம வேதங்கள் ஆகமங்கள் இதில் எல்லாம் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதெல்லாம் அந்த பூரண அருள் நிலையை பெற்றுக்கொண்டு விட்டால் ஒரு கணப்பொழுதிலே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தெளிவாக அங்கே பதிவு பண்ணுறாங்க. அதான் மேலே உள்ள வரிகளுக்கு அப்படியே பொருந்தது பாருங்க. அருள் ஒளி என் தனி அறிவினில் விரித்தே, அதாவது அருள் ஒளியை வந்து அவருடைய அறிவில் வந்து பறந்து விரிந்து அப்படியே கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அருள் நெறி விளக்கணும், அது தெரிஞ்சு கொண்ட அந்த அருளை மற்ற உயிரினங்களும் பெற்றுக்கொள்ளும்படியாக அருள் நெறி விளக்கத்தை கொடுத்து மற்ற உயிர்களுக்கும் அதை செலுத்தி அவர்களும் பயனுறுமாறு செய்வாயாக அப்படின்றத இங்கே பொருளாக நம்ம எடுத்துக்கிறணும். இதுக்கு வந்து இன்னும் இந்த பாடல்களுக்கெல்லாம் வலு சேர்க்கிற விதமாக அகவலில் வந்து ஒரு 42 வரிகளில் அருளை பற்றி அருள் அருள் அருள்னு சொல்லி அருளில் வந்து என்னென்ன சொல்கிறாருன்னா, அருள், அருள் நெறி, அருளறிவு, அருட்சுகம், அருட்பேறு, அருள்நிலை, அருள் வடிவு, அருள் ஒளி அப்படின்னு சொல்லி அங்கே ஒவ்வொரு வார்த்தைகளையும் போட்டு அருளை பற்றி ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கிறார். அதில் ஒரு இடத்துல சொல்கிறாரு, அருள் பெறில் ஒரு துரும்பும் ஐந்தொழில் புரியும் அப்படின்னு சொல்லியே சொல்கிறாரு. ஒரு துரும்பு கூட ஐந்தொழில் செய்யுமாமா, எப்போ அருள் பெற்றுடுச்சு அப்படின்னா. ஸோ அந்த வரிகளையும் படித்து இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன்.
அருளலாது அணுவும் அசைந்திடாது, அதனால் அருள் நலம் பரவுக என்று அறைந்த மெய்ச்சிவமே. அருளுரின் எல்லாம் ஆகும் ஈது உண்மை அருளுற முயல்கவென்று அருளிய சிவமே. அருள்நெறி ஒன்றே தெருள் நெறி மற்றெல்லாம் இருள் நெறி என்று எனக்கு இயம்பிய சிவமே. அருள் பெறில் துரும்பும் ஓர் ஐந்தொழில் புரியும் தெருளிது எனவே செப்பிய சிவமே. அருளறிவு ஒன்றே அறிவு மற்றெல்லாம் மருளறிவு என்றே வகுத்த மெய்ச்சிவமே. அருட்சுகம் ஒன்றே அரும் பெறல் பெரும் சுகம் மருட்சுகம் பிற என வகுத்த மெய்ச்சிவமே. அருட்பேறு அதுவே அரும் பெறல் பெரும் வேறு இருட்பேறு அறுக்கும் என்று இயம்பிய சிவமே. அருள் தனி வல்லபம் அதுவே எல்லாம் செய் பொருள் தனி சித்தெனப் புகன்ற மெய்ச்சிவமே. அருளறியார் தமையறியார் எம்மையும் பொருளறியார் எனப் புகன்ற மெய்ச்சிவமே. அருள்நிலை ஒன்றே அனைத்தும் பெருநிலை பொருள்நிலை காண்கென புகன்ற மெய்ச்சிவமே. அருள் வடிவு அதுவே அழியா தனிவடிவு அருள் பெற முயல்க என்ற அருளிய சிவமே. அருளே நம்மியல் அருளே நம்முரு அருளே நம் வடிவாம் என்ற சிவமே. அருளே நம்மடி அருளே நம்முடி அருளே நம் நடுவாம் என்ற சிவமே. அருளே நம்மறிவு அருளே நம் மனம் அருளே நம் குணமாம் என்ற சிவமே. அருளே நம்பதி அருளே நம் பதம் அருளே நம் இடமாம் என்ற சிவமே. அருளே நம் துணை அருளே நம் தொழில் அருளே நம் விருப்பம் என்ற சிவமே. அருளே நம் பொருள் அருளே நம் ஒளி அருளே நாம் அறிவாய் என்ற சிவமே. அருளே நம் குலம் அருளே நம் இனம் அருளே நாம் அறிவாய் என்ற சிவமே. அருளே நம் சுகம் அருளே நம் பெயர் அருளே நாம் அறிவாய் என்ற சிவமே. அருளொளி அடைந்தனை அருள் அமுது உண்டனை அருள்மதி வாழ்கவென்று அருளிய சிவமே. அருள் நிலை பெற்றனை அருள் வடிவு உற்றனை அருள் அரசு இயற்றுக என்று அருளிய சிவமே. பாருங்கள், எத்தனை விதமாக இந்த அருளுடைய அந்த அருள் பெற்றால் நம்மளுக்கு என்னென்னலாம் கிடைக்கும், அந்த அருளில் வந்து எவ்வளோ விசேஷமாக சொல்லியிருக்காரு பாருங்கள். அப்புறம் இன்னொரு இடத்துல கூட சொல்கிறாரு, அருட்பேறு தரித்து உலகனைத்தும் மலர்ந்திட அருட்சீர் அளித்த அருட்பெரும் ஜோதி அப்படின்றாரு. அப்புறம் உலகெல்லாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அழகிலா ஒளிசை அருட்பெரும் ஜோதின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லேருந்து நம்ம வந்து அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் அந்த பூரண அருளை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அந்த அருளை நம்ம பெற்றுக்கொண்டோம் அப்படின்னோம்னா அப்புறம் நம்ம போய் எங்கேயும் போய் படிக்க வேண்டியதில்லை. நம்ம படிக்கிற இந்த உலக விஷயங்கள், இந்த உலகத்தில் உள்ள நம்ம அந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான படிப்பாக தான் இருக்குது. அதான் வள்ளல் பெருமான் சொல்லுவாங்க, இது சந்தை படிப்புன்னு சொல்லுவாங்க. இந்த படிப்புகள் இதெல்லாம் நம்ம எவ்வளோ புஸ்தகங்கள் எவ்வளவோ கல்லூரிகளில் போய் படித்தாலும் இதெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காகத்தான் இதெல்லாம் படிச்சுட்ருக்கோம். ஆனால் வள்ளலார் சொல்லக்கூடிய அவருடைய அருளை, பூரண அருளை பெற்றுக்கொண்டோம்னா நம்மளுக்கு எல்லா விதமான ஞானங்களும் அப்படியே கிடச்சிரும். எல்லா விதமான ஞானங்களும் கிடச்சிரும். அதனால தான் நம்ம இடைவிடாது வள்ளல் பெருமானை கெட்டியாக பிடிச்சு கொண்டு அந்த அவர் சொன்ன வழியிலேயே பயணித்து அந்த பூரண அருள்நிலையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய இந்த மனித பிறவியாக பிறந்த நாம் செய்ய வேண்டிய முதலும் முடிவானது அதுதான். மற்றதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. முதல்ல நம்ம அருளாகிய அந்த பூரண வல்லபத்தை நோக்கிய பயணமாக நமது பயணம் இருக்க வேண்டும். அதற்கு வள்ளல் பெருமான் பரிபூர்ணமாக துணை செய்வார் என்று பரிபூர்ணமாக நம்பி அவரை பின்பற்றுவோமாக என்று கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.